எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் tiffin னு ஒன்று இருக்குங்க. எனக்கு ஃபேவரட் tiffin னு பார்த்தீங்கன்னா அது ஆப்பம். நல்லா சுற்றி கிறிஸ்பியாக, நடுவில் ஃப்ளஃபியாக, சாஃப்டாக, ஆஹா அந்த ஃப்ளேவர்ஸே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு என்னோடய ஸ்டைலில் ஒரு அருமையான ஆப்பம் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஆப்பத்துக்கு நான் 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா 2-3 தடவை சுத்தமாக கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ இந்த அரிசியை நம்ம 4 மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும். ஆப்பமாவுக்கு நான் 1/2 கப் அளவுக்கு தட்டை அவல் எடுத்திருக்கேன். இந்த அவலை வந்து மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தண்ணி ஊற்றி சுத்தமாக 2-3 வாட்டி கழுவி நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். அரிசி 4 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட் நம்ம அரிசியை அரைச்சிக்கலாம். அரிசி ஒரு அளவுக்கு அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அவலை சேர்த்துடலாம். இதோட ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவலும் தேங்காய் ஜஸ்ட் லைட்டாக தான் அரைஞ்சிருக்கு. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். நம்ம ஒரே நேரத்தில் எல்லா தண்ணியும் சேர்த்து அரைக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சோன்னா நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வரும். இந்த பேட்ச் மாவுக்கு எனக்கு ஒரு கிட்டத்தட்ட 8லேருந்து 9 ஆப்பம் வரைக்கும் வரும். பட் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் குவான்டிட்டியை டபுள் பண்ணி நீங்கள் வந்து மாவை அரைச்சிக்கலாம். மாவை அரைச்சி பவுலுக்கு மாற்றி வச்சாச்சு. இதில் 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். அடுத்து இதில் 1/2 ஸ்பூன் உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். பாருங்கள், மாவு ரொம்ப தண்ணியாக இல்லை, அதே மாதிரி ரொம்ப கட்டியாகவும் இல்லை. மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக இருக்கணும். மாவை ஒரு 12 மணி நேரம் புளிக்க வைக்கணும். 12 மணி நேரம் கழித்து இப்போ நம்ம மாவை பார்க்கலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ சூப்பராக புளிச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இட்லி மாவு மாதிரிலாம் ரொம்பலாம் பொங்காது, ஏன்னா அதில் உளுந்து இல்லை. ஸோ மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நான் வந்து இப்போ தண்ணி ஊற்றி கரைக்க போகிறேன். ஸோ நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அந்த ஊற்றுற பதத்துக்கு வரணும்.
இப்போ நம்மளோட ஆப்ப மாவு ரெடியாக இருக்குது. அடுத்து நம்ம ஆப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். ஸோ நான் வந்து இப்போது வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு சின்ன இரும்பு குழி கடாய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த ரெடிமேட் ஆப்பச்சட்டி ஸ்டோர்ஸில் கிடைக்கும். நான் அந்த லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அது நீங்கள் வாங்கி செய்யலாம். எண்ணெயை தடவிட்டு எக்ஸ்ட்ரா எண்ணெய்னா லைட்டாக தொடச்சிட போகிறேன். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றுறேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி சட்டியை தூக்கி நல்லா சுற்றி விடணும். நான் வந்து சின்ன ஆப்பமாக தான் ஊற்றுறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா 1.5 கரண்டி நீங்கள் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வந்த பிறகு சட்டியை மூடி ஃபுல்லாக வேகிற வரைக்கும் அதை மூடி வச்சுக்கணும். அது ஒரு 2 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சுடுங்க. பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து சூப்பராக நம்மளோட ஆப்பம் நல்லா அருமையாக வெந்திருக்கு. இந்த ஓரத்துலலாம் நல்லாவே கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். சுற்றி நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாகவும் சென்டரில் நல்லா சாஃப்டாக வரணும். இந்த மாதிரி வந்தாலே உங்களுக்கு வந்து ஆப்பம் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இன்றைக்கி ஆப்பம் வெஜிடபிள் ஸ்டூ வச்சு தான் சர்வ் பண்ணுறேன். ஆப்பம் பிரமாதமாக வந்திருக்கு. ஸோ இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். வேறு லெவலுங்க, வேறு லெவல். எனக்கு ஆப்பம் ரொம்ப பிடிக்கும். எது வேணால், எந்த சைட் டிஷ் வேணால் வச்சு நான் சாப்பிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ஆப்பம். ஸோ இன்றைக்கி எனக்கு இது ட்ரீட் தான் கண்டிப்பாக. பிரமாதமாக இருக்குது. நான் இந்த காம்பினேஷன் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். எனக்கு பேசிக்காகவே ஆப்பம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த சைட் டிஷ் வேணால் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். வெஜ் இல்லைன்னா நான்வெஜ் கிரேவிஸ் உங்களுக்கு பிடிச்சது வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஆனால் நான் காட்டின டிப்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.